முக் தமிழ்நாடு தகுஜமா தொடங்கும் இஸ்லாம் இனிய குடும்பம் இந்த நிகழ்ச்சியின் நான்கு போட்டியாளர்கள் நம்மோடு பங்கேற்கிறார்கள் அந்த போட்டியாளர்களை உங்களுக்கு அறிமுகப்படுத்துகின்றோம் அல்லூர் அணியினர் பேர் சொல்லிங்க எங்கிருந்து இருந்து வர்றீங்க

என்ன படிக்கிறீங்க அப்துல் ஸ்டாண்டர்ட் நிறைய கேள்விக்கு பதில் தெரியுமா சொல்லிடுவீங்க இன்னைக்கு பார்க்கலாமா தெரிஞ்சுங்க பார்த்துருவோம் அடுத்ததாக அருராதனியினர் உங்களை அறிவுப்படுத்திங்க அஸ்லாம் வலைக்கம் வலைக்கம் அஸ்லாம் எஸ் வைசல் என்ன படிக்கிறீங்க நைன்த் ஸ்டாண்டர்ட் எந்த மாவட்டம் திருச்சி மாவட்டம் திருச்சி மாவட்டம் உங்களை அறிவுப்படுத்திங்க அஸ்லாம் வலைக்கம்

அந்த சரியான பதிலை சொன்னால் உங்களுக்கு முதல் சுற்றில் ஐம்பது மதிப்பெண் கிடைக்கும் ஒன்றை சொல் பரிசைவல் முதல் கேள்வி உமர் அன்ஹு அவர்கள் எந்த நாட்டை நோக்கி மக்களின் நிலையை ஆராய்வதற்காக சென்றார்கள் ஏ பகரின் பி யமன் டி எகிப்து சொல்கிறேன் கன்ஃபார்மா தெரியுமா படிச்சிருக்கியா ஆ படிச்சிருக்கேன் லாக் பண்ணிருக்கமா ம் ஹ சி சியா கபிடா சி ஷாம் என்பது சரியான பதிலா சரியான பதில் ஒருவேளை முதல் பரிசை நீங்க எடுப்பீங்களோ ரொம்ப ஆர்வமா இருக்க மாதிரி இருக்கு இன்ஷா அல்லாஹ் பாத்துறோமா இதற்கு ஆதாரம் எங்க இருக்கு உமர் பின் கத்தாப் ரலியாஹன் அவர்கள் ஷாம் நாட்டோவை நோக்கி மக்கள் நிலையை ஆராய்வதற்காக புறப்பட்டார்கள் என்ற செய்தி புகாரியில் ஐயாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒன்பதாவது செய்தியா இருக்கு இது நீங்களும் தெரிஞ்சுக்கிறீங்க டிவியை பார்க்கக்கூடியவங்களும் தெரிஞ்சுக்கிறாங்க தானே நல்ல நிகழ்ச்சி தானே நல்லா எல்லாருமே தெரிஞ்சுக்குவாங்க தானே சரி தானே அடுத்த கேள்வி கேள்வி போடலாமா போடுங்க போடுங்க ஒன்றை சொல் பரிசெய்வல் கொள்ளை நோய் உள்ள ஊருக்கு செல்லக்கூடாது என்று நபிகளாயகம் சல்லாக் அலிஸ்லாம் அவர்கள் தடை செய்துள்ளார்கள் என்ற செய்தியை உமர் அலி அவர்கள் அறிவித்த நபித்தோழர் யார் ஏ அப்துல் ரஹ்மான் இப்னு அவுர் அலி அல்லாக பி அப்துல் ரஹ்மான் இபுனு அபுபக்கர் அலி அல்லாஹ் சி அப்துல்லா இபுனு அப்பாஸ் அலி அல்லாக டி அப்துல்லா இப்னு உமர் அலி அலாக அனுகு ஆப்ஷன் பி பாத்தலாமா கம்ப்யூட்டர் ஜி அப்பா சொன்னது தப்பா போச்சே பாத்திரமா சரியான பதில் அப்துல் ரஹ்மான் இபுனு அவு ரலி அல்லாஹ் என்பதுதான் சரியான பதில் இதற்கு ஆதாரம் புகாரியில் ஐயாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஒன்பதாவது செய்தியாக இது இடம்பெற்றிருக்கிறது அப்போது தமது தேவை ஒன்றுக்காக வெளியே சென்றிருந்த அப்துல் ரஹ்மான் பின் அவுர் அலி அவர்கள் அங்கு வந்தார்கள் அவர்கள் அது தொடர்பாக என்னிடம் ஒரு விளக்கம் உள்ளது அல்லாஹ்வி தூதர் சல் அவர்கள் ஒரு ஊரில் கொள்ளை நோய் பரவி இருப்பதாக நீங்கள் கேள்விப்பட்டால் அந்த ஊருக்கு நீங்களாக செல்லாதீர்கள் நீங்கள் ஒரு ஊரில் இருக்கும்போது அங்கு கொள்ளை நோய் பரவினால் அதிலிருந்து வெகுண்டோடுவதற்காக அவ்வூரை விட்டு வெளியேறாதீர்கள் என்று சொல்ல நான் கேட்டேன் என்று சொன்னார்கள் என்ற செய்தி புகாரியில் ஐயாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஒன்பதாவது செய்தியாக இது இடம்பெற்றிருக்கிறது தப்பான பதில சொல்லிட்டீங்களா அடுத்த இருக்கீங்களா அடுத்த மூன்றாவது கேள்வி அர்ராதியினருக்கு கம்யூடர்ஜி தபு போரில் கலந்து கொள்ளாத பெயர் கூறப்பட்ட மூன்று நபர்களை பற்றி எந்த வசனத்தில் அல்லாஹு குறிப்பிட்டு கூறுகிறான் பார்த்தலாமா ஏ பத்தாவது அத்தியாயம் நூத்தி பதினெட்டாவது வசனம் பி இரண்டாவது அத்தியாயம் நூத்தி பதினெட்டாவது வசனம் சி மூன்றாவது அத்தியாயம் நூத்தி பதினெட்டாவது வசனம் டி ஒன்பதாவது அத்தியாயம் நூத்தி பதினெட்டாவது வசனம் உங்களுக்கான டைம் ஸ்டார்ட் தெரியுமா தபுப்போரில் கலந்து கொள்ளாத பெயர் கூறப்பட்ட மூன்று நபர்களைப் பற்றி எந்த வசனத்தில் அல்லாஹூ கூறுகிறார் தெரியுமா ஆப்ஷன் சி ஆப்ஷன் சி கன்ஃபார்மா யூகத்தில் சொல்றீங்களா யூகம் கெஸ்ஸிங் கெஸிங் பாப்பமா சரியா இருக்கான்ட்டு கபிடர்ஜி சி என்பது தவறான பதில் சரியான பதில் ஒன்பதாவது அத்தியாயம் நூத்தி பதினெட்டு அதுதான் சரியான பதில் இது புகாரியில நான்காயிரத்தி நானூத்தி பதினெட்டாவது கதிசாக இடம்பெற்றிருக்கிறது பஜரு தொழுகையை எங்கள் வீடுகளில் ஒன்றில் மாடியில் நிறைவேற்றி விட்டு எங்கள் மூவரையும் குறித்து ஒன்பதாவது அத்தியாயம் நூற்றி பதினெட்டாவது வசனத்தில் குறிப்பிட்ட நிலையில் அமர்ந்திருந்தேன் என்ற செய்தி புகாரியில் நான்காயிரத்தி நானூற்றி பதினெட்டாவது செய்தியாக இடம்பெற்றிருக்கிறது அடுத்த கேள்வி அல் அராஃப் அணியினருக்கு உமர் அலி அல்லாஹு இஸ்லாத்தை ஏற்றதற்காக மக்கள் கொல்ல வரும்போது அவரை காப்பாற்றிய நபர் யார் ஏ ஹுசூர் இபுனு வாயில் சி வாயில் இபுனு ஆஷ் சி இபுனு ஆஸ் வாயில் டி ஆஸ் இபுனு வாயில் உங்களுக்கான டைம் ஸ்டார்ட் ஆப்ஷன் டி ஆஸ் இபுனு வாயில் ஆப்ஷன் டி ஆஸ் இபுனு வாயில் தெரியுமா படிச்சிருக்கீங்களா கான்பிடென்ட் ஏய் தம்பி சொல்ற பதில் சரியா பாப்பமா கம்ப்யூட்டர் ஜி ஆசைப்படும் வாயில் என்பது சரியான பதில் ரெண்டு டீமுக்கு தான் கடுமையான போட்டி இருக்கும் நினைக்கிறேன் பாப்பமா இதற்கு ஆதாரம் புகாரியில் மூவாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஐந்தாவது கதை சாகப்பட்டிருக்கிறது முதல் சுற்று முடிவடைந்திருக்கிறது அதில் இரண்டு அணியினர் சரியான பதிலை சொல்லி மதிப்பெண்ணை பெற்றிருக்கிறார்கள் இரண்டு அணியினர் தவறான பதிலை சொல்லி மதிப்பெண் இல்லாமல் இருக்கிறீர்கள் முதல் சுற்று பரவாயில்ல அடுத்த சுற்றுல ரொம்ப கவனமா இருக்கணும் சரியா பாத்திரமா அடுத்த சுற்று விடுபட்டதை கண்டுபிடி விடுபட்டதை கண்டுபிடி என்ன அர்த்தம் கோடி தேடங்களை நிரப்புக ஃபில்லிங் த பிளாங்ஸ் அப்படித்தானே படிச்சிருக்கேன் தானே பாத்திரமா முதல் கேள்வி அல் அலாஃப் அணியினருக்கு யார் அல்லாஹுவை அஞ்சுகிறாரோ அவருக்கு ஒரு வழியை அவன் ஏற்படுத்துவான் அவர் டேஸ் என்ற விதத்தில் அவருக்கு உணவளிப்பான் டைம் ஸ்டார்ட் யார் அல்லாவை அஞ்சுகிறாரோ அவருக்கு ஒரு வழியை அவன் ஏற்படுத்துவான் அவர் தேச விதத்தில் அவருக்கு உணவளிப்பான் அறியாத அறியாத விதத்தில் விதத்தில் அவருக்கு உணவளிப்பான் என்ன உங்களுக்கு ஓகேவா இருக்குமாதிரி தெரியுது நினைத்து பார்க்காத வகையில் என்ற சரியான பதிலை சொல்லி இருபத்தைந்து மதிப்பெண்ணை பெறுகிறார்கள் இது அல் குரானின் அறுபத்தி அத்தியாயம் இரண்டாவது வசனம் விடுபட்டதை கண்டுபிடி சுற்றின் இரண்டாவது கேள்வி அல் நூர் அணியினருக்கு அல்லாவின் தூதர் சல்லல்லாஹ் அலி இஸ்லாம் அவர்கள் கூறினார்கள் தான் கேள்விப்பட்டதை எல்லாம் ஒருவன் பரப்புவதே அவன் டேஸ் என்பதற்கு போதுமானதாகும் டைம் ஸ்டார்ட் அல்லாவின் தூதர் பொய்யன் பொய்யன் பரவாயில்லையே கரெக்டா இருக்குமோ கன்ஃபார்மா பாத்துறலாமா பாத்துறலாம் கம்ப்யூட்டர் ஜி தம்பி சொல்லி சரியான பதில் பரவால ரெண்டு அணி ரொம்ப டேலண்டா இருக்கீங்க உங்களுக்கு 75 மதிப்பெண் இது கிடைக்கிறது இதுக்கு ஆதாரம் முஸ்லிம்ல ஆறாவது ஹதீஸாக இடம் பெற்றிருக்கிறது அடுத்த கேள்வி அரராத் அணியினருக்கு தயாரா இருக்கீங்களா உங்களுக்கான கேள்வி அல்லாஹ் உண்மையை கூறியுள்ளான் எனவே சத்திய நெறியில் நின்ற இப்ராஹிம் மார்க்கத்தை பின்பற்றுங்கள் அவர் டேஸ் இருக்கவில்லை என்று கூறுகிறாக சத்திய நெறியில் நின்ற இப்ராஹிம் மார்க்கத்தை பின்பற்றுங்கள் அவர் எதுவாக இருக்கவில்லை பத்து மாசம் இப்ராஹிம் அலி இஸ்லாம் செயல்திருத்த சொன்னம்ல பயன் பண்ணாங்கல்ல முடிஞ்சிருச்சு டயம் என்னன்னு பாத்துருவோமா ரெண்டாவதுலயும் மதிப்பெண் போயிடுச்சு கம்ப்யூட்டர் ஜி பதில போடுங்க இணை வைப்போரில் ஒருவராக அவர் இருக்கவில்லை இது எதில் இடம்பெற்றிருக்கிறது ஆதாரம் மூன்றாவது அத்தியாய் அறுபத்தி ஐந்தாவது வசனத்தில் இருக்கு அணியினருக்கு தரா இருக்கீங்களா போட்டுருவோமா கபிடஜி அர்ராதியினருக்கான கேள்வி அதிகமாக சிரிக்காதீர்கள் ஏனென்றால் அதிகமாக சிரிப்பது செய்துவிடும் ஈஸியான கொஸ்டின் வந்துருச்சே இருபத்தி நாலு செகண்ட் இருக்கு அதிகமாக சிரிக்காதீர்கள் ஏனென்றால் அதிகமாக சிரிப்பது விடும் போது இரண்டு ஒன்று ஏதாவது சொல்லலாம் ஏலனமாக செய்து விடுமா பாப்பமா கம்ப்யூட்டர் ஜி உள்ளத்தை மரணிக்க செய்துவிடும் அதுதான் சரியான பதில் அதற்கு ஆதாரம் இபுன் மாஜாவில் நான்காயிரத்தி நூத்தி எண்பத்தி மூன்றாவது செய்தியாக இடம்பெற்றிருக்கிறது இரண்டாவது சுற்றுலா விடுபட்டதை கண்டுபிடியில் இரண்டு அணிகள் மதிப்பெண் பெறவில்லை சரியா இரண்டு அணிகள் முழுமையானதிப்பினை பெற்று முன்னணியில் இருக்கிறார்கள் மூன்றாவது சுற்று பதிலும் சந்திப்பதற்கு முன்பு ஒரு சிறிய விளம்பர இடவேளை தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்தின் இஸ்லாமிய கல்லூரி திருச்சி கற்பிக்கப்படும் பாடங்கள் இஸ்லாமிய கொள்கை விளக்கம் அரபி மொழி பயிற்சி அரபி மொழி இலக்கணம் ஹதீஸ் கிரந்தங்கள் ஹதீஸ் கலை உசூலுல் தப்சீர் நபிமார்கள் வரலாறு வாரிசுரிமை சட்டங்கள் இஸ்லாமிய முறைகள் சட்டங்கள் அடிப்படையான பயிற்சிகள் கல்லூரியில் இணைவதற்கான தகுதி திருக்குர் ஆண் சரளமாக ஓத தெரிந்திருக்க வேண்டும் தமிழ் சரளமாக எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும் ஒழுக்கமானவராக இருக்க வேண்டும் கல்வி காலம் நான்கு ஆண்டுகள் முழுமையான இறை திருப்தியை நாடி இஸ்லாமிய கல்லூரி முற்றிலும் இலவசமாக செயல்படுகிறது இக்கல்லூரியில் மென்மேலும் சிறந்த ஆளுங்களை உருவாக்க உங்கள் பொருளாதாரத்தை பாரி வழங்குங்கள் உங்கள் நன்கொடைகளை டிடியாகவோ செக்காகவோ அல்லது மணியாடராகவோ அனுப்பலாம் டிடி அனுப்புவோர்கள் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் அக்கவுண்ட் நம்பர் செவன் டபுள் எயிட் டூ செவன் போர் எயிட் செவன் இந்தியன் பேங்க் ஐ எஃப் எஸ் சி கோட் ஐடி ஜீரோ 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 எம் ஜீரோ ஒன் சிக்ஸ் மண்ணடி பிரான்ச் சென்னை சிக்ஸ் டபுள் ஜீரோ டபுள் ஒன் என்ற பெயரில் எடுத்து அனுப்ப வேண்டிய முகவரி தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் மாநில தலைமையகம் நம்பர் இருபத்தி ஐந்து அரண்மனைக்காரன் தெரு மன்னடி சென்னை ஒன்று பதிலும் எழுத்தும் சுற்றில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி மிக சிறப்பாக இந்த சுற்று சென்று கொண்டிருக்கிறது நான்கு அணியில் இரண்டு அணியினர் போட்டி போட்டுக்கொண்டு பதிலளித்துக் கொண்டிருக்கிறார்கள் இந்த மூன்றாவது சுற்றின் பதிலும் எழுத்தும் சுற்றின் முதல் கேள்வி அர்ரா அணியினர் இருக்கு உங்களுக்கான கேள்வி ஆலோசனை செய்தல் என்ற வார்த்தையின் அரபி வார்த்தை அசூரா அசுமர் அல் கசஸ் அன்னபா உங்களுக்கான டைம் ஸ்டார்ட் என்ன போட்டிருக்கு ஏ அசூராவா ஆப்ஷன் ஏ ஆப்ஷன் ஏ அசூரா பாத்துறோமா கம்ப்யூட்டர் ஜி சரியான பதிலா சரியான பதில் சரியான பதில் ஆர்வமா உற்சாகமா சொல்லணும்ல மார்க் எடுத்தா சின்ன ஸ்பீடா போலாமா அல்மாய்தானினர் ஆலோசனை செய்தல் என்ற வார்த்தையின் அரபி வார்த்தை அஸ்தூரா என்ற சரியான பதிலை சொல்லி இருக்கிறார்கள் ஓகேவா ஐம்பது மதிப்பெண் கிடைக்கும் இங்க வந்து எழுத்துக்களை சேர்த்தா ஒன்பது மதிப்பெண் வாங்க டைம் ஸ்டார்ட் நாற்பத்தி இரண்டு இருக்கிறது அஷூரா என்ற வார்த்தைகளை நீங்கள் தொகுத்தீர்கள் என்றால் அதற்கு ஐம்பது மதிப்பெண் கிடைக்கும் இருபத்தி எட்டு இருபத்தி ஏழு இருபத்தி ஆறு அந்த சீட் பார்க்குற மாதிரி அசூரா சீக்கிரம் பதினைந்து வினாடி சரியான முறையில் எழுத்துக்களை தொகுத்திருக்கிறீர்கள் சரியான பதிலை சொன்னதற்காகவும் சரியான எழுத்துக்களை தேர்ந்தெடுத்து வைத்ததற்காகவும் இரண்டும் சேர்த்து நூறு மதிப்பெண்களை இரண்டாவது கேள்வி அர்ராது அணியினருக்கு அத்தியாயம் எது ஏ முல்க் கலம் சி அல் காபரூன் டி அல் அன்பியா மிக இலகுவான கேள்வி இருபத்தி ஏழு விநாடி எழுதுகோல் ஒரு அருமையில நிறைய சொல்லியிருப்போம் வேர்ஸ் அதே அதிலே இருக்கு பேச்சுவார்க்கலாம் நிறைய வரும் இல்லையா தெரியலையா முடிய போது சொல்லுங்க டைம் முடிய போது மூன்று ரெண்டு பி அல்கலம் சரியான பதில் இதற்கு ஐம்பது மதிப்பெண் இருக்கு நீங்க எழுத்துக்களை சேர்த்து வைத்தீர்கள் என்றால் அதுக்கு வாங்க உங்களுக்கான டைம் ஸ்டார்ட் கம்ப்யூட்டர் ஜி அந்த எழுத்துக்களை எடுத்துட்டு வந்து ரெடி டைம் முப்பத்தி எட்டு வினாடி முப்பத்தி ஆறு முப்பத்தி ஐந்து வாங்க ஏற்கனவே கம்மியாக இருக்கு சீக்கிரம் வாங்க டக்குன்னு அல்கலம் சீக்கிரம் டைம் இருபது வினாடி தான் இருக்கு வாங்க முதல் எழுத்தை வந்து அடுக்குங்க இன்னும் பதினோரு தான் இருக்கு லாப காணுமே சீக்கிரம் எங்காச்சு முடிஞ்சு மூணு வினாடி ரெண்டு ஒன்று நேரம் முடிந்து விட்டது நாற்பது நாற்பத்தி வினாடி இருந்தது இல்லை பயன்படுத்திருக்கலாம்ல ஆனால் ஐம்பது மதிப்பெண் மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கிறது பதிலும் எழுத்தும் மூன்றாவது கேள்வி அன்னூர் அணியினருக்கு கம்யூட்டர்ஜி முதன் முதலில் இறக்கப்பட்ட வசனங்கள் இடம்பெறும் அத்தியாயம் அல்முல்க் பி அல்ஃபலக் சி அல் அலக் டி அத்தாரிக் உங்களுக்கான டைம் ஸ்டார்ட் சி அல் அல் அலக் சி அல் அலக் தெரியுமா அன்பாமா லாக் பண்ணிடலாமா லாக் பண்ணலாம் தம்பி அன்பாம் தானா டைம் இருக்கு அப்பாக்கல உனக்கே தெரியுமா பாத்துருவோமா கம்ப்யூட்டர் ஜி அல் அலக் என்ற சி என்ற பதிலை சொல்லியிருக்கிறார்கள் சரியான பதிலா சரியான பதில் போட்டி கடுமையா இருக்கும் நினைக்கிறேன் பாத்துருவோமா இதற்கு ஐம்பது மதிப்பெண் இதை சேர்த்து எழுத்துக்களை சேர்த்தால் ஐம்பது மதிப்பெண் வாங்க உங்களுக்கான டைம் ஸ்டார்ட் முதல் முதலில் இறக்கப்பட்ட வசனங்கள் இடம் பெறும் அத்தியாயம் எது என்ற கேள்விக்கு சி அல் அலக் என்ற சரியான பதிலை சொல்லியிருக்கிறார்கள் இன்னும் முப்பத்தி இரண்டு வினாடிகள் இருக்கிறது அலக் அல்ல அலக் மட்டும் வரணும் சீக்கிரம் சீக்கிரம் டைம் இன்னும் வாங்க பதினைந்து விநாடி இருக்கிறது இன்னும் இரண்டு எழுத்து லா இல் லா மேலேயே கிடக்கும் பாத்தீங்கன்னா தேடலாம் கை கிட்டே இருக்கு முடிஞ்சு போச்சு முடியுது சீக்கிரம் வாங்க சீக்கிரம் முடிந்து விட்டது பாசில் சரியான பதில சொன்னீங்க சரியான எழுத்தை எடுக்க முடியல பதிலும் எழுத்தும் அல் அராப் அணியினருக்கு கம்ப்யூட்டர்ஜி கவிஞர்கள் பற்றி பேசும் அத்தியாயம் எது ஏ அல் காபிரூன் பி அர் சி அசூரா டி அசம்ஸ் உங்களுக்கான டைம் ஸ்டார்ட் கவிஞர்கள் பற்றி பேசும் அத்தியாயம் எது அல் காபிரூன் அல் காபிரூன் கேட்டா தான் எஸ் தான் பார்த்தோமா யூகத்துல சொல்றாங்க பார்ப்போம் அல்காபிரின் என்பது தவறான பதில் அஷோரா என்பதுதான் சரியான பதில் ஆனால் உங்களுக்கு இரண்டாவது ஒரு வாய்ப்பு இருக்கு அந்த எழுத்துக்களை குறிப்பிட்ட நேரத்திற்குள் நீங்கள் அடுக்கினால் ஐம்பது மதிப்பெண் கிடைக்கும் வாங்கி வாங்க வந்துருங்க உங்களுக்கான கவிஞர்கள் பற்றி பேசும் அத்தியாயம் அசூரா என்பது சரியான பதில் எழுத்துக்களை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள் இன்னும் முப்பத்தி ஆறு வினாடி தான் இருக்கு இன்னும் இருபத்தி ஐந்து இருபது அசூரா கரெக்டா பதினான்கு வினாடி கரெக்ட் சரியான நேரத்திற்குள் சரியான எழுத்துக்களை அடக்கியதால் உங்களுக்கு ஐம்பது மதிப்பெண் கிடைக்கிறது இரண்டு அணியினரும் ஒவ்வொரு வாய்ப்பை இழந்திருக்கிறீர்கள் நீங்க பதில் இழந்திருக்கிறீங்க எழுத்து அடுக்குவதில் ஐம்பது மதிப்பெண் பெற்றிருக்கிறீர்கள் நீங்க பதில் சரியா சொல்லிட்டீங்க எழுத்துல அடுக்கிறதுல ஐம்பது மதிப்பெண்ணை இழந்துட்டீங்க இரண்டும் பேரும் சரிசமமான மதிப்பெண்ணில் இருக்கிறீர்கள் அடுத்த சுற்றுக்கு போயிடலாமா எனக்கு நானே சுற்று இந்த சுற்றுல மூன்று விதமான கேள்வி இருக்கும் ஒன்று வந்து ரொம்ப ஹார்டான கொஸ்டின் ஒன்று மீடியமான கொஸ்டின் ஒன்று ரொம்ப ஈஸியான கொஸ்டின் அந்த கொஸ்டினை நம்மளே தேர்வு செய்யணும் சரியா எனக்கு நானே சுற்றின் முதல் கேள்வியை அராத தேர்வு செய்யலாம் வாங்க ஸ்வீடா சுத்திருங்க ஈஸியாக வரணுமா ஹார்டாக வரணுமா மீடியமாக வரணுமா மீடியமா டிஃபிகல்ட்டாக வந்திருக்கே ஹார்டான கொஸ்டின் பார்த்துருவோம் போங்க உங்க இடத்துக்கு உங்களுக்கான ரொம்ப ஹார்டான கொஸ்டின் செலக்ட் பண்ணிருக்கிறாங்க பதில் சொல்லிடுவாங்க பார்த்தலாமா கபூட்டர்ஜி ஆசிரியர் போன்று தம் குழந்தைக்கு பாடம் போதித்த நபித்தோழர் யார் ஏ ஷாதிப்பின் அபிவக்காஸ் அலியலாக அணுகு பி ஷாதிப்பின் ரலி ரலியலாக அணுகு சி சைத் அலியில்லாக அணுகு டி சயது அலியலாக அண்கு உங்களுக்கான டைம் ஸ்டார் ஆசிரியர் போன்று தம் குழந்தைக்கு பாடம் போதித்த நபித்தோழர் யார் சிந்திச்சு பாருங்க யோசிச்சு பாருங்க டைம் இருக்கு கடைசி எட்டு செகண்ட்ல கூட லாக் பண்ணிக்கலாம் பத்தொன்பது பதினெட்டு இன்னும் இருக்கு லாக் பண்ணிடலாமா ஆப்ஷன் டி ஜெயித் ரலி அல்லாஹ் பார்த்தலாமா இதுல மதிப்பெண் எடுத்தா கொஞ்சம் டாப்ல போவீங்க இல்லைன்னா ரொம்ப டவுன் ஆயிடும் பாப்போமா கம்ப்யூட்டர் ஜி டி ஜெயித் என்பது தவறான பதில் அப்பா ஏ சொன்னாங்க சொல்லியிருக்கலாம் இதற்கு ஆதாரம் புகாரியில் இரண்டாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி இரண்டாவது கதிசாக பெற்றிருக்கிறது சரியான பதில் ஏ ஷாதுபின் பின் அபி வக்காஸ் அலி என்பது சரியான பதில் எனக்கு நானே சுற்றின் இரண்டாவது கேள்வியை தேர்வு செய்ய வருகிறார்கள் அல் அராஃப் அணியினர் வாங்க சரி வாங்க சுத்துங்க பாப்போம் ஈஸியா வரணுமா டஃப் ஆரணுமா ஈஸியா தான் வேணுமா ஆ சுத்திடுச்சு பயங்கரமா ஸ்பீடா சுத்துத ரொம்ப ஸ்பீடா போயிட்டு இருக்க பாப்போமா தான் கஷ்டமான உங்களுக்கு ஈஸியா இருக்கான்னு பார்ப்போமா கம்ப்யூட்டர் ஆனால் ஈஸியா இருக்கான்னு பார்ப்போமா நபிகலாயகம் சொல்லலா கலைஸ்லாம் அவர்கள் தனது கவசத்தை எத்தனை சாவுக்காக யூதனிடம் அடகு வைத்தார்கள் ரொம்ப ஈஸியா தெரிஞ்ச கொஸ்டின் வந்துருச்சே ஏ முப்பது பி ஐம்பது சி இருபது டி பத்து நிறைய பயன் சொல்லியிருப்பாங்க நாற்பது செகண்ட் இருக்கு நல்லா யோசிச்சுங்க நபீகநாயகம் செல்லலா கலைசலம் அவர்கள் தனது கவசத்தை எத்தனை சாவுக்காக யூதனிடம் அடகு வைத்தார்கள் கம்ப்யூட்டர் முப்பது என்பது சரியான பதில் இதற்கு ஆதாரம் புகாரியில் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாவது ஹதீஸாக இடப்பட்டிருக்கிறது எனக்கு நானே சுற்றின் மூன்றாவது கேள்வி அல் மாய்தானியினருக்கு வாங்க சீக்கிரமா சுத்தி நல்ல கேள்வியா வரட்டும் ஈஸியா மார்க் எடுத்துருவோமா ஈஸியா வரணும் மார்க் நூறு மார்க் எடுக்கணும் இதுல பரவாயில்ல பத்தியா கைக்குடு நூறு ஈஸியான கொஸ்டின் கம்ப்யூட்டர்ஜி ஈஸியான கொஸ்டின் அல்மாய்தாயினருக்கு போடுங்க பார்ப்போம் நாங்கள் மார்க் அதிகமாக எடுத்து டாப்பில் வந்துடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க தனிதானே சொல்லணும் சரியான பதிலை எந்த வழியை தேடினால் சொர்க்கத்தின் வழி இலகுவாகும் கல்வி தர்மம் நோன்பு ஜக்காத் ஆப்ஷன் ஏ கல்வி ஆப்ஷன் ஏ கல்வி தெரியுமா படிச்சிருக்கியா தம்பிகிட்ட கேட்டுக்கங்க டைம் இருக்கு நல்லா யோசிச்சுக்க நீ என்ன சொல்கிறாங்க ஆப்ஷன் ஏ கல்வி என்பது சரியான பதில் பரவாயில்ல ஒரு நூறு மார்க் எடுத்துட்டேன் அப்படித்தானே உற்சாகம் பேரு உனக்கு தானே இந்த நிகழ்ச்சி பத்தியா நூறு மார்க் கிடைச்சிச்சா இல்லையா அதுக்கு ஆதாரம் இதுல இருக்கு ஐயாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஓராது கதிசா இருக்கு அடுத்த கேள்வி எனக்கு நானே சுற்றின் இறுதி கேள்வி அல்நூறு அணியினருக்கு வாங்க பாவா சுத்துங்க பாப்போம் ஈஸியா வேணுமா கஷ்டமா வேணுமா மீடியமாக வந்தால் தான் மார்க் எடுக்க முடியும் பாத்தியா புண்ணிய எதில் வந்து நிற்கிது நீ கேட்ட மாதிரியே மீடியில் மீடியமாக வந்துடுச்சு ஆ கம்ப்யூட்டர் ஜி அல்நூறு அணியினர் மீடியமான கேள்வி வந்தால் போதும் நாங்கள் மார்க்கை சொல்லி டாப்பில் போகணுன்னு சொல்கிறாங்க ஆமாம் உங்களுக்கும் உங்களுக்கும் ஒரு ஐம்பது மார்க் டிஃப்ரெண்ட்டு கூட இல்லை நூறு மார்க் இதில் சரியான பதில் வந்தால்தான் நீங்க ஈக்குவலா இருக்க முடியும் பாத்திரமா கம்ப்யூட்டர் ஜி விறுவிறுப்பாக சென்று கொண்டிருக்கக்கூடிய எனக்கு நானே சுற்றின் இறுதி கேள்வியை அல்நூறு அணியினர் தேர்வு செஞ்சிருக்கிறாங்க கேள்வி கைபர் போரின் போது சாப்பிட அனுமதி கொடுக்கப்பட்ட இறைச்சி எது நாட்டு நாட்டுக்கழுதை ஒட்டகம் குதிரை உடும்பு தெரியுதா சொல்லுங்க சி குதிரை சி குதிரை கன்ஃபார்மா கன்ஃபார்ம் நூறு மார்க் லாக் பண்ணுறோம் கன்ஃபார்ம் தானா கன்ஃபார்ம் தாத்தாட்ட கேட்கலையா தாத்தாட்ட கேட்கல பெரம்பலூர் மாவட்டத்துக்கு பேர் சேர்க்குறோம் பாப்பமே பெரம்பலூர் மாவட்டம்லாம் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க இதை கம்ப்யூட்டர் ஜி குதிரை என்பது சரியான பதில் நூறு மதிப்பெண் உங்களுக்கு கிடைச்சிருச்சு இதற்கு ஆதாரம் புகாரியில் நான்காயிரத்தி இருநூத்தி பத்தொம்போதாவது ஹதீசாகப்பட்டிருக்கிறது திட்டத்திட்ட ரெண்டு அணியும் ஒரே மதிப்பெண்ணில் இருக்கீங்கன்னு நினைக்கிறேன் நீங்கள் ரெண்டு அணியில் நீங்கள் கொஞ்சம் டாப்பில் வந்துட்டீங்க ரொம்ப ஸ்லோவாக இருக்கீங்க வரக்கூடிய கேள்வியில் பதில் சொல்லி அதிக மதிப்பெண் எடுக்க பாருங்கள் الله اكبر الله اكبر